வணக்கம், Pollachi Today செய்தி தொகுப்பு.
Pollachi வடுகபாளையம் பகுதியில் இயங்கும் தபால் நிலையத்தை இடமாற்றம் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். Pollachi வடுகபாளையம் பகுதியில் கடந்த 65 ஆண்டு காலமாக இயங்கி வரும் தபால் நிலையத்தை இடமாற்றம் செய்ய உள்ளதாக அறிவிப்பு ஒட்டப்பட்ட நிலையில் இன்று அப்பகுதி பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பகுதி மக்கள் கூறுகையில், இந்த தபால் நிலையத்தில் சுமார் 2000 கணக்குகள் உள்ளதாகவும், இந்த தபால் நிலையத்தை பொள்ளாச்சி மகாலிங்கபுரம் பகுதியில் உள்ள தபால் நிலையத்தோடு இணைக்கப் போவதாக தபால் துறை அதிகாரிகள் கூறுகிறார்கள். எங்கள் பகுதியில் இருந்த தபால் நிலையம் மாற்றப்படும் இடத்திற்கு செல்ல சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவு இருப்பதால் முதியவர்கள் மற்றும் பெண்கள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகுவார்கள் என்றும், பேருந்து வசதி கூட சரிவர இல்லாத சூழலில் இந்த தபால் நிலையம் மாற்றம் என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. எனவே இந்த இடமாற்றத்தை உடனே ரத்து செய்து பழையபடி இந்த தபால் நிலையம் எங்கள் பகுதியில் இயங்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ வடுகபாளையம் 1வது கவுன்சிலர் சாந்தி பேசுகிறேன். இங்கே வந்து போஸ்ட் ஆஃபீஸ் வந்து அறிவிப்பு இல்லாமல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து ஒரு 2000 குடும்பங்கள் வசிக்கிறாங்க. அத்தனை பேர்த்துக்கு இந்த போஸ்ட் ஆஃபீஸ் தான் பிரதானமாக இருந்தது. இப்போ திடீர்னு க்ளோஸ் பண்ணதுனால எல்லாரும் மக்கள் வந்து சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. இங்கே 2000 அக்கௌண்ட் ஹோல்டர் இருக்காங்க. 2.5 கோடி ரூபாய்க்கு வந்து இங்கே அக்கௌண்ட் இருந்துட்டு இருக்குது. இப்போ திடீர்னு எந்த அறிவிப்பும் இல்லாமல் க்ளோஸ் பண்ணதுனால எங்களுக்கு சிரமமாக இருக்குது. இங்கிருந்து மகாலிங்கபுரத்தில் மாற்றிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அது வந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. பெரியவங்க வயசானவங்கெல்லாம் போக முடியாத சூழ்நிலை இருக்குது. எங்களுக்கு வந்து திருப்பியுமே இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வந்து திறக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
மகாத்மா காந்தி தேசிய 100 நாள் வேலை திட்டத்தின் பெயரை மாற்றிய மத்திய அரசின் செயலை கண்டித்து மாநில அரசுக்கு கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் வாயில் கருப்பு துணி கட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பெயரை மாற்றிய மத்திய அரசை கண்டித்து பொள்ளாச்சி தெற்கு ஒன்றிய அலுவலகம் முன்பு காங்கிரஸ் கட்சியினர் பொள்ளாச்சி தெற்கு ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு கோவை தெற்கு மாவட்ட தலைவர் MP Sakthivel தலைமையில் வாயில் கருப்பு துணி கட்டி கைகளில் பதாகைகள் ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாநில, மாவட்ட, நகர, வட்டார சார்பு அமைப்பு நிர்வாகிகள் என திரளானோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற கட்சியின் மாநில துணைத் தலைவர் கந்தசாமி பத்திரிகையாளர்களிடம் கூறுகையில்,
மகாத்மா காந்தியினுடைய பெயரை இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தில் இருந்து நீக்கியதன் காரணமாக ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே வேளையிலே தான் அதே நிகழ்ச்சிக்கு உடன்பட்டு இன்றைய தினம் பொள்ளாச்சியில ஒன்றிய அலுவலகத்திற்கு முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனுடைய நோக்கமே மீண்டும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை கொண்டு வர வேண்டும், மகாத்மா காந்தியினுடைய பெயரை சூட்ட வேண்டும், ஏற்கனவே அறிவித்திருக்கின்ற இந்த GRG என்று சொல்லக்கூடிய புதிய சட்டத்தை வாபஸ் வாங்க வேண்டும், மத்திய அரசின் மூலமாக வருகின்ற மாநில அரசாங்கங்களுக்கு கொடுக்கின்ற தொகையினை 100% அல்லது 90% கொடுக்க வேண்டும். இப்படி பல கோரிக்கைகளை வைத்து குறிப்பாக புதிதாக கொண்டு வந்த இந்த GRG திட்டத்தை வாபஸ் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். முன்னால 90% மத்திய அரசுகளிலிருந்து மாநில அரசுகளுக்கு நிதிய ஆதாரமாக கொடுக்கப்பட்டது. மாநில அரசாங்கங்கள் 10% பணமாக கொடுக்காமல் வேலை வாய்ப்பின் மூலமாக அந்த
தமிழகம் தெய்வீக பூமியாக இருக்க வேண்டுமானால் ஊழல் ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என வானதி சீனிவாசன் பேட்டியில் தெரிவித்துள்ளார். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு ஆறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி முருகன் கோவிலுக்கு பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் கோவையில் இருந்து பொள்ளாச்சி வழியாக நடைபயணமாக வந்தார். அவருக்கு மகாலிங்கபுரம் ஆர்ச் பகுதிகள் பாஜகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது வானதி சீனிவாசன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது,
பழனி முருகனுடைய அருளால் தமிழகம் என்றுமே தெய்வீக பூமியாக, ஆன்மீக பூமியாக இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டும் என்றால் ஊழல் மிக்க மக்களுக்கு எதிரான ஆட்சி அகற்றப்பட வேண்டும். எப்படி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவினுடைய பெருமையை, இந்தியாவினுடைய பலத்தை உலகம் முழுக்க எடுத்துச் செல்கிறாரோ, அதுபோல தமிழகம் தன்னுடைய ஆன்மீக சக்தியோடு இணைந்து ஒரு வளர்ச்சி பாதையில் செல்வதற்கு இந்த வருகின்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு நாங்கள் இன்று செல்கிறோம்.
1,48,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்ட காய்கறி மார்க்கெட் கடைகளை கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் வியாபாரிகளிடம் சாவிகளை வழங்கினார். பொள்ளாச்சி நகரத்திற்குட்பட்ட தேர் நிலையம் காய்கறி மார்க்கெட் பகுதியில் சிதலடைந்த கட்டடங்களை இடித்து புதியதாக கட்ட திட்டமிடப்பட்டு நகராட்சி நிர்வாகம் சார்பாக நகரப்புற கடைஞர் மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக 1,48,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் 56 புதிய காய்கறி கடைகள் கட்டும் பணி நடைபெற்று வந்தது. இந்த பணிகள் நிறைவடைந்த நிலையில் தமிழக முதல்வர் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். தொடர்ந்து பொள்ளாச்சி நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் தலைமையில் பொள்ளாச்சி நகராட்சி கமிஷனர் குமரன் முன்னிலையில் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக வியாபாரிகளிடம் சாவிகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் திமுக நகர செயலாளர்கள் நவநீத கிருஷ்ணன், அமுதபாரதி, கொங்குநாடு தேசிய கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் நித்யானந்தம் உள்ளிட்ட நகரமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள், வியாபாரிகளுடன் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.